இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். நான் ஆல்ரெடி நிறைய கட்டிங் போட்டிருக்கேன். இது வந்து 3/4 ப்ளவுஸு. அதை எப்படி ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது வந்து ஆரி ப்ளவுஸ்க்குள்ள அளவு. நமக்கு வந்து ஆரி போட்டு வந்திருக்கு. அதுக்கு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து லைனிங் கட் பண்ணிடுவோம். நம்ம எப்பவும் ஸ்லீவ் தான் கட் பண்ணுவோம். அதே முதல்ல வந்து ஸ்லீவை கட் பண்ணிடலாம். அதில் கிராஸ் இருந்ததுன்னா கரெக்டாக இது வந்து வரைஞ்சிட்டு நீங்கள் அதை வந்து கட் பண்ணிக்கிறீங்க. அதில் வந்து கிராஸ் இல்லை, இப்படி கோடு போட்டு பார்த்துக்கிறீங்க கிராஸ் இருக்கா அப்படின்னு. கிராஸ் இல்லைன்னா அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ கொடுக்கும்போதே வந்து ரெண்டு கிளாத்தாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. அதில் வந்து
வரும் சனிக்கிழமை மதியம் 2 மணிக்கு ஜோடி திரைப்படத்தின் ஒளிச்சித்திரம்.
நல்லா சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்ருங்க. அளவு வந்து மாறாமல் கரெக்டாக இருக்கணும். உங்களுக்கு எந்த கை கரெக்டாக வாட்டம் வருதோ அந்த கை வந்து நீங்கள் போட்டுக்கிறோங்க. இப்போ வந்து வச்சு திருப்புறதுக்கு ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ ஒரு அரை இன்ச்சு இது கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ளவுஸை போட்டு அளவு எடுத்துக்கலாம். கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் கையை வந்து எடுத்துக்கிறோங்க. எந்த பக்கம் கை எடுக்கிறீங்களோ அது வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கை வந்து சுருக்கம் இல்லாமல் எந்த பக்கம் கை வருதுன்னு பார்த்துக்கிறோங்க. அளவு வந்து மாத்திரம் மாறாமல் எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக வந்து ஆம்கோல்லாம் நல்லா இழுத்துக்கிறோங்க. ஆனால் எப்போவுமே கட் பண்ணும்போது ஒரு அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து தைக்கும் போது கரெக்டாக வரும். தையல் எந்த பக்கம் இருக்குன்னு பார்த்துக்கிறோங்க. ஆம்கோல்லேருந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இது ப்ளவுஸோட மொத்த அளவு. நம்ம தைக்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் தள்ளி தான் வரும். அதனால் கொஞ்சம் தள்ளியே மார்க் பண்ணிக்கிறோங்க. அளவு கரெக்டாக அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் வந்து அளவு எடுத்துக்கலாம். ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ அதே மாதிரி இங்கே ஷோல்டருக்கு எடுத்துக்கிறோங்க. ஷோல்டர்லேருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி எடுத்துக்கிறோங்க. இப்போ கையை எடுத்துடலாம். நம்ம ஷோல்டர் அளவு எடுத்ததுலேருந்து கரெக்டாக நேராக வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு டேப் வச்சு ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் அந்தந்த ப்ளவுஸில் வந்து பார்த்துக்கணும். இதெல்லாம் 3/4 ப்ளவுஸுங்க. கரெக்டாக 3.5 இன்ச்சு வைக்கணும். கரெக்டாக 3.5 இருக்குது உங்களோட ப்ளவுஸில். அப்படியே ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம ஷோல்டர் எடுத்துருக்கிறதுலேருந்து கரெக்டாக அப்படியே மார்க் பண்ணி அதை கொண்டு வந்துருங்க. இதில் இப்போ நான் வந்து எப்போவுமே லைனிங் ப்ளவுஸ் வந்து லாஸ்ட்டு தான் குடஞ்சி வெட்டுவேன். ஆனால் நான் வரைஞ்சி மாத்திரம் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபுல்லாக வந்து கொண்டு போயிடாமல் இதை பாதியோடு கரெக்டாக கொண்டு வந்துருங்க. ஆம்கோல் ஜாயிண்ட் வேணும்னா போட்டுக்கலாம். உங்கள் துணி எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஜாயிண்ட் போட்டு கொடுங்க. இப்போ அவ்வளோதான். ஸ்லீவ் கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு பாருங்கள்.
சென்டர் வந்து ஒரு நாச் போட்டுருங்க. நீங்கள் மேலே வந்து கரைச்சி விட வேணாம். ஜாயிண்ட் வேணும்னா நீங்கள் ஜாயிண்ட் போட்டுக்கலாம். இப்போ கை வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம பின்பகுதி எடுத்துருவோம். நீங்கள் இந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் எங்கே வளைச்சி மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதில் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அதே மாதிரி நீங்கள் ஆம்கோல் எங்கே எடுத்திருக்கீங்களோ அந்த அளவு வந்து இப்போ இதில் வந்து இந்த சுற்றளவு எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி ஆம்கோல் அளவு எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். அதிலே அப்போ தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது அடுத்த தடவையெல்லாம் தெரியும். இப்போ 5.5 இருக்குது. இப்போ ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதை விட 7.25 இன்ச்சு இருக்குது. அப்போ 5.5லேருந்து அதை மாற்றிக்கிறீங்க. எவ்வளோ லென்த்து வருது அப்படின்னா அது ஒவ்வொருத்தருக்கு 1 இன்ச்சு வரும், ஒவ்வொருத்தருக்கு வந்து 1.25 வரும். இது 3/4 ப்ளவுஸுங்கிறதுனால நமக்கு 1.5 இன்ச்சுக்கு மேலே சேர்த்து வருது. அதை கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அளவு இதை பார்த்துட்டு நீங்கள் அது அந்தந்த ப்ளவுஸில் வந்து ஆம்கோல் அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆல்ட்ரேஷன் எதுவும் வராமல் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கை கட் பண்ணக்கூடாது. நீங்கள் அந்தந்த ப்ளவுஸ்க்கு மாற்றி மாற்றி அளவு எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக அவங்கவுங்க ப்ளவுஸில் என்ன ஆம்கோல் இருக்குது, கை இறக்கம் இருக்குது, அதை பார்த்துட்டு டேப் போட்டு அளவு எடுத்துக்கிட்டே நீங்கள் கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ இந்த கிராஸ் இருக்கிறத வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க தையலோடு சேர்த்து. இது வந்து தையலுக்கு உள்ளது, அந்த கிராஸோடு சேர்த்து தைச்சிருவேன் நான். இப்போ அவங்க வந்து கைக்கு மாத்திரம்தான் இந்த ப்ளவுஸ் அளவு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து வேறு ப்ளவுஸ் அளவு லென்த்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஷார்ட் ஹேண்டு, அது வந்து 3/4 ப்ளவுஸுங்கிறதுனால கரெக்டாக ஷோல்டர் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. அது இறக்கம் இல்லாமல் இருக்குது. நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச்சு இறக்கம் வச்சிடணும். நம்ம வச்ச இறக்கத்தை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இறக்கத்தை இப்போ ஷோல்டர் வந்து கரெக்டாக வந்து ஏற்றி வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ஷோல்டர் அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து தையலோடு சேர்த்து நம்ம இறக்கம் ஒரு 1/2 இன்ச்சு வச்சுருக்கோம். அது இல்லாமல் ஷோல்டரில் தையலோடு சேர்த்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. மேலே தனித்தனியாக அது அதுக்குன்னு மார்க் பண்ண வேண்டாம். இப்போ இந்த கணக்கு வந்து ஷோல்டர் வந்து ஒரு 1/2 இன்ச்சு மேலே இருக்கிறது இல்லை. இதை வந்து இப்போ இதுக்கு வந்து இது ஆரி ப்ளவுஸுங்கிறதுனால நம்ம வந்து கழுத்து வந்து வெட்ட போகிறது இல்லை. இது வந்து ஷோல்டர் வந்து நல்லா உங்களுக்கு அகலமாக இருக்குது. அதனால 3.5 இன்ச்சு கேட்டாங்க. தைச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து 3 இன்ச்சு வரணும். அதனால் இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து 6.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அவங்க ப்ளவுஸில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக இடுப்பளவு போட்டு பார்த்துக்கிறோங்க. நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ இது ஃபுல் அளவு. இது வந்து 1/2 இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க.
இப்போ நம்ம எடுத்திருக்க கீழே அளவுலேருந்து அப்படியே அதை மடிச்சுக்கிறோங்க. பின்பாகத்தை போட்டு நம்ம ஃபுல் அளவு எடுத்துருக்கிறதுலேருந்து அப்படியே கிராஸாக வந்து மடிச்சுக்கிறோங்க. ஆம்கோல் அளவு இதில் தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இதில் பார்த்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. 6 6.25 இருக்குது. நீங்கள் வந்து 6.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுக்கு பூரா எல்லாத்துக்கும் அப்படி இப்படி கோடு போட்டுக்கிறோங்க. அளவு பார்த்துட்டு நான் தள்ளி கோடு போட்டேன். இந்த அளவு தான் வந்து ப்ளவுஸோட அளவு, மொத்த அளவு. இப்போ நம்ம எடுத்துருக்க 6.5 இன்ச்சுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து மேலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. குடையிறதுக்கு 2 எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து கை வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். ஆம்கோல் நீங்கள் இந்த அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவு வச்சுக்கிறோங்க. நான் 1.5 வச்சுருக்கேன். அந்த 1.5க்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க. இப்போ இது வந்து நெக் வந்து நீங்கள் அளவு எடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து நெக் வந்து வரைஞ்சி தான் வந்திருக்கு. அதனால் நம்ம அப்படியே கட் பண்ணிடணும். முதுகு பகுதியை வந்து பார்த்துட்டு இப்போ அவங்க எந்த அளவு கொடுத்துருக்காங்களோ அதை மாத்திரம் மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ இது வந்து ரவுண்டு கழுத்து ஆரி போட்டிருக்கிறது வந்து ரவுண்டு தான் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடுறோம். நெக்கை கட் பண்ணக்கூடாது ஆரி தைக்கும்போது. நான் அந்த ஷோல்டருக்குள்ள மார்க்கை வந்து வரையாமல் விட்டுருந்தேன். அதை வந்து சேர்த்து மார்க் பண்ணிக்கிறேன். எப்போவுமே வந்து கட் பண்ணும்போது ஒரு அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணுங்கள். இப்போ அரை இன்ச்சு நம்ம தையலுக்கு எடுத்ததுலேருந்து அதை கரெக்டாக வச்சு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இப்போ ஆம்கோல் அளவு இவ்வளோ இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் துணி அவங்க கேட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஜாயின் போட்டு தான் கொடுக்கணும். அவங்க ஆம்கோல் அளவு வந்து 2 தையலுக்கு தான் வரும். எக்ஸ்ட்ரா வேணும் அப்படிங்கும்போது நம்ம தையல் போட்டு தான் கொடுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு வந்து இது எப்போவுமே கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் இருக்கா அப்படின்னு. இப்போ அந்த அளவுக்கு அதை போட்டுக்கலாம்.
இப்போ அவங்களுக்கு முன்கழுத்து வந்து அளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. 6 இன்ச்சு வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணுங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே அளவு நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் ப்ளவுஸ் வந்து ஃப்ரண்ட் வந்து சேஃபே இருக்காது. அவங்க ஒருத்தர் கொடுத்தாங்கன்னா அந்த ப்ளவுஸை நீங்கள் வந்து பார்த்துக்கிறங்க. அவங்களுக்கு வந்து 5.5 தான் இருக்குது. இதை நம்ம வளைச்சி வெட்டும்போது அப்போ நான் 6 வச்சுருக்கேன். இன்னுமே ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்குவோம். இது ஆரி ப்ளவுஸு அப்படிங்கிறதுனால அது வந்து கிளாத் வந்து கொஞ்சம் சில்க்கு, அதனால டைட் கொடுக்கும் ப்ளவுஸு. அதனால் ப்ளவுஸ் துணியை பொறுத்து நீங்கள் பார்த்து வந்து இறக்கம் வச்சுக்கிறோங்க. இந்த துணி வந்து இழுத்து கொடுக்காது. அதனால் நான் முன்னாடி வந்து நெக் வந்து இறக்கியிருக்கேன். இது முன்னாடி வந்து ரவுண்ட் போட்டுருங்க. இது ப்ளவுஸ் பெருசாக இருக்குது, ஆனால் அவங்களுக்கு வந்து பட்டி ரொம்ப பெருசாக போட்டிருக்காங்க. கப் சைஸ் வந்து இறக்கமே இல்லை. அப்படிங்கும்போது நம்ம ப்ளவுஸ் எந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஷோல்டரோட அளவு வச்சு பார்க்கையில் நம்ம வந்து நல்லா இறக்கி கொடுக்கணும் ப்ளவுஸ் வந்து. இப்போ அவங்களோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். தையலோட 12 தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து 13.5 இன்ச்சு வைக்கணும். 13 அளவும் அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ளதும். இவங்க நல்லா உடம்பா உள்ளவங்க ப்ளவுஸ் அவங்க முதல்ல தைச்சவங்க வந்து கரெக்டாக வந்து இறக்கலை, முன்னாடி வந்து ஃப்ரண்ட் வந்து இறக்கலை. அதனால அவங்களுக்கு வந்து முன்னாடி கப் சைஸ் ஏறுது அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து நம்ம மாற்றி தைச்சி கொடுக்கணும். இதெல்லாம் அவங்க சொல்லலைனாலுமே நம்ம ஆளை பார்த்துட்டு ப்ளவுஸை வந்து இது பண்ணிக்கலாம். இது ரெண்டு பக்கமும் 2 2 இன்ச்சு எடுத்துருங்க. இப்போ இந்த 2லேருந்து ஒரு 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுக்கு மாத்திரம் கீழே வந்து கப் சைஸ்க்கு வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கிடுங்க. இப்போ அவ்வளோதான். அவங்ககிட்ட வந்து எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து தைக்கக்கூடாது. மேலே வந்து ஷோல்ட்ரு அளவு கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. ஷோல்ட்ரு குறையாத அளவுக்கு ஆம்கோல் மாத்திரம் ஒரு அரை இன்ச்சு உள் வாங்கி வெட்டுங்க கட் பண்ணும்போது. இப்போ அவ்வளோதான், முன்பாகம் கட் பண்ணியாச்சு. ப்ளவுஸில் வந்து அளவு ப்ளவுஸில் கரெக்டான மெஷர் இருந்ததுன்னா அதை நீங்கள் அப்படியே இது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மாற்றி தான் கட் பண்ணி கொடுக்கணும். அதை மாற்றி தான் கட் பண்ணி நீங்கள் தைச்சி கொடுக்கணும். அப்போ தான் ப்ளவுஸ் வந்து நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக நல்லா இருக்குது ஃபிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்ம இருக்கிற மாதிரியே தைச்சி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு அதே கம்ப்ளைண்ட்டோடு இருக்கும், அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அதனால் அதை மாத்திரம் கொஞ்சம் பார்த்துக்குருங்க.
எப்போவுமே ஆம்கோலுக்கு வந்து பெரிய ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா ஜாயிண்ட் வந்து போட்டுருங்க. இந்த ஃப்ரண்ட்டு பகுதியில் வெட்டுறது இந்த 4 பீஸ் ஆகும். இதை மாத்திரம் எடுத்து வச்சுக்கிறோங்க. அந்த கைக்கு வந்து ஜாயிண்ட் போடுறதுக்கு நம்ம வந்து அகலம் வந்து கைக்கு வந்து பத்தாது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துக்கு ஜாயின் போடுறதுக்கு வந்து அதை வந்து வச்சுக்கிறோங்க. தேவையான அளவு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ பின்பாகம் நம்ம சேர்த்து தானே வெட்டியிருக்கோம். அப்போ அதுக்கு வந்து தையல் வந்து போட்டு ஒரு 3-4 தையல் போட்டுட்டு மீதி வந்து ஒரு 2 தையல் பிரித்து விட்ற மாதிரி கொடுக்கணும். ஆரி ப்ளவுஸ்லாம் கொஞ்சம் நாளைக்கு வச்சு போடுறது. அதனால் எப்போவுமே ப்ளவுஸ் கட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு போட்டு கொடுங்க. நீங்கள் பாட்டு கரெக்டாக ஒட்டுலே போட்டு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த பாருங்கள் அளவு ஆம்கோல் அளவு எங்கே இருக்குது அப்படின்னு. நம்ம எடுத்துருக்கிறது 2 ஆம்கோல் அளவு. இப்போ இந்த அளவுக்கு வந்து வரும். எக்ஸ்ட்ரா உள்ளதை தையலுக்கு போயிடும். நம்ம தையல் ஜாயின் பண்ணும்போது அரை இன்ச்சு சேர்த்து பிடிச்சிருவோம். இப்போ இந்த அளவு போக நான் உங்களுக்கு அளவு காமிக்கிறேன். இந்த அளவு போக எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 3 தையல் வரும். மீதி வந்து நம்ம சைடு கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு ஒரு 2 தையலுக்கு அளவுக்கு வந்து விட்டுருங்க. இதே மாதிரி நீங்கள் ஆம்கோல் கண்டிப்பாக ஜாயின் போடணும். இவ்வளோ பெரிய ப்ளவுஸ்க்கு வந்து 7.75 8 இன்ச்சு ஆம்கோல் இருக்கும்போது பத்தாது துணி. லைனிங் பீஸ் வந்து அகலம் வந்து கம்மியாக வரும். அதனால் நீங்கள் குறுக்க போட்டு கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வந்து ஆம்கோல் ஜாயின் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா உள்ளே போயிடும் பிசுறு தெரியாமல். இதே மாதிரி நீங்களும் வந்து இந்த மாதிரி போடும்போது துணி பத்தாமல் ஒட்டில் போட்டு கொடுக்காதீங்க. உங்கள் பிரித்து போடுற மாதிரி இருந்ததுன்னா பிரிஞ்சு வந்துடும். அந்த இது வந்து பத்தாது, இந்த இடம் வந்து அசிங்கமாக தெரியும். அதனால் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா தைக்கிறவங்களுக்கு இது போடுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அதை வந்து எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்குள்ளே பட்டி அளவு பார்த்து கட் பண்ணிடுவோம். அவங்க ப்ளவுஸில் வந்து பட்டி ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம வந்து முன்பாகம் இறக்கியிருக்கோம். அதனால் லென்த்து மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸோட பட்டியோட லென்த்து நான் எல்லாத்துலேயும் சொல்கிறது தான். எப்போவுமே வந்து பட்டி அளவு வந்து வளையம் பக்கம்தான் பார்க்கணும். இது ஃபுல் அளவு ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து எவ்வளோ பட்டி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. சென்ட்ரு பார்த்தீங்கன்னாலே தெரியும் 3.5 இன்ச்சு இருக்குது. அப்போ நமக்கு வந்து மேலே ஒரு அரை இன்ச்சு கீழே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு போக 4.5 இன்ச்சு வேணும். இப்போ 4.5ல் நம்ம வந்து மேலே ஒரு அரை இன்ச்சு விட்டுருங்க. அதே மாதிரி கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுருங்க. அது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3.5 இருக்குது. அந்த 3.5ல் நம்ம இன்னுமே சுருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு இன்ச்சு வந்து இறக்கிட்டோம். இதை இப்படியே மடிச்சுக்கிறோங்க. இது வந்து அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. நான் எப்படி வந்து பட்டி ஜாயின் பண்ணுறது அளவு பார்த்து அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். நான் தைக்கும்போது சேர்த்து தான் பிடிப்பேன். அரை இன்ச்சுக்கு மேலே சேர்த்து தான் பிடிப்பேன். அதனால அளவு வந்து எனக்கு கரெக்டாக வரும். நான் தைச்சிட்டு முன்பாகத்தை போட்டு பின்பாகம் ரெண்டையும் போட்டு அளவு பார்த்துட்டு பட்டி ஜாயின் பண்ணிக்கிடுவேன். இப்போ இது வந்து உள்ளே வந்து போடுறதுக்கான ஒரு திக்காகிறதுக்கான ஒரு துணி. இப்போ நம்ம வந்து அதில் மேலே வந்து மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடலாம்.
எப்போவுமே பட்டி கட் பண்ணும்போது பின்பாகம் கட் பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது ரெண்டு பக்கமும் போட்டிருக்காங்க. கரெக்டாக ரெண்டையும் அளவு வச்சு ரெண்டும் ஈவனாக ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. அளவு வந்து மாறிடாமல் இப்போ நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுற மாதிரி கரெக்டாக போட்டுக்கிறோங்க அளவு வந்து. இப்போ நம்ம அரை இன்ச்சு இறக்கியிருக்கோம் பாருங்கள், அதுக்கு கீழே ஒரு கால் இன்ச்சு வந்து விட்டே கட் பண்ணுங்கள். மெயின் பீஸ் கட் பண்ணும்போது சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் உங்களுக்கு தைக்கிறதுக்கு வந்து இந்த ஸ்டோன் இருக்கிற பீட்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணாத அளவுக்கு வந்து பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து மெயின் பீஸில் வந்து துணி நிறைய இருக்குது. இந்த ஜாயின் போடும்போது இதுக்கு வந்து ஜாயின் தேவையில்லை. இப்போ இதை நம்ம இந்த அளவுக்கு வச்சு தைச்சிட்டு மீதி இருக்கிறதுக்கு வந்து உள் துணிக்கு மாத்திரம் ஜாயின் போட்டுக்கலாம். அதே மாதிரி முன் பீஸ் வெட்டு பின் பீஸ் வெட்டும் போதுமே கரெக்டாக ரெண்டு ஷோல்டர் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க, கரெக்டாக இருக்கான்னு. இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு கட் பண்ணுங்கள். இதை நேர் பண்ணிக்கிறோங்க. இந்த ரெண்டு அளவும் வந்து ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க, மாறிடாமல். இப்போ நம்ம போட்டிருக்க பின்பாகத்தை போட்டு ஒரு அரை இன்ச்சு வந்து மேலே ஏற்றிக்கிறோங்க, ரொம்ப வேண்டாம். நமக்கு வந்து தச்சு திருப்புறதுக்கான ஒரு அரை இன்ச்சு கீழே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத தாராளமாக கரைச்சி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து தையலுக்கு வேணும் நம்ம ஷோல்டர் அளவுக்கு வந்து. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கீழே உள்ளதை கரைச்சி விட்டு இதே அளவுக்கு வந்து அடித்து திருப்பிடலாம். அளவு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ நான் வந்து இதில் வந்து 2.25 இன்ச்சு இருக்குது. கழுத்து வந்து இது ரெடிமேடாக போட்டு வந்ததுனால அகலம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம தச்சு திருப்பும்போது ஷோல்டர் வந்து கரெக்டாக 3 இன்ச்சு வரும். அதுக்கு தான் கட் பண்ணும்போது 3.5 இன்ச்சு வந்து ஷோல்டர் வச்சு கட் பண்ணுறது. நீங்கள் அளவு ப்ளவுஸில் வந்து 2.5 கழுத்து நீங்கள் வரைஞ்சி கொடுத்துருந்தீங்கன்னா பரவாயில்ல, வேறு யாராவது போட்டு கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியாது எவ்வளோ அகலம் இருக்குன்னு. அதனால அந்த அகலத்தை பார்த்துக்கிட்டு ஷோல்டர் எவ்வளோ பெருசாக வைக்க முடியுமோ அவ்வளோக்கு வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ 3 இன்ச்சு அகலம் வச்சுருக்கா, நம்ம 2.5 இன்ச்சியாவது தைக்கணும். ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே விட்டுட்டு இந்த ஜருகையோடு சேர்த்து அதுக்கப்புறம் தைக்கிற மாதிரி வரும்.
இப்போ ஸ்லீவும் அதுவும் கட் பண்ணியாச்சு. நான் உள்ளே வந்து கிராஸ் போட்டிருக்கேன், மாற்றி தைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து கிராஸ் கட்டிங் போடுறவங்க இப்போ வெளியில் வந்து நேர் போட்டுக்கலாம் தாராளமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக அந்த அளவுக்கு பார்த்துக்கிறங்க. மேலே தையலுக்கு வந்து விட்டுருங்க. கட் பண்ணும்போது அதை மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறங்க. உள்ள கிராஸும் வெளியில் வந்து நேரும் வந்து தாராளமாக போடலாம். ஃபினிஷிங் நல்லா வரும் உங்களுக்கு. நேர் கட்டிங் போடும்போது நமக்கு வந்து ஆம்கோல்கிட்ட நேர ஒரு கோடு விழுகிற மாதிரி இருக்கும் நேர் கட்டிங் தைக்கும்போது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கிராஸ் கட்டிங் போடுங்க. கிராஸ் கட்டிங்கில் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் வந்து கப் சைஸ் வந்து. இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கிறது வந்து பட்டி வந்து ரெண்டு பட்டியாகவே போட்டுக்கலாம். இந்த இருக்குது பாருங்கள் இந்த கிளாத்து, அதனால் நல்லா அகலமாக இருக்குது. 1 மீட்டரில் போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து இது வந்து ரெண்டு கிளாத்தாக போட்டு பட்டியை வளைச்சி கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஆரி கட் பண்ணும்போது ஒட்டில் கட் பண்ணிடாதீங்க. கரெக்டாக தைக்கும்போது அளவு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கிறோங்க. எப்போவுமே 1 இன்ச்சு 2 இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. துணி வந்து துணி சேர்த்துட்டு நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம இதுக்கும் கட் பண்ணியாச்சு. இது வந்து கண்டிப்பாக வந்து நேர் கட்டிங்கில் போட்டிருக்காங்க. கிராஸில் போட்டோம்னா தான் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ ரெடிமேடு ஃபுல்லாக நேரில் தான் வரும். இப்போ எவ்வளோ ஈஸியாக இதுக்கு ஆரி ப்ளவுஸ்க்கு ஒரு லைனிங் உள்ள கிளாத் வந்து ப்ளவுஸ் அளவு எடுத்து கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். நான் தொடர்ந்து வந்து ஈஸியாக எப்படி ப்ளவுஸ் வந்து அளவு எடுத்து கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ வந்து போடுறேன். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நல்லா இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.